அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியா மீது மெக்சிகோ 50% வரி விதிக்கிறது. அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியா மீது மெக்சிகோவும் 50% வரி விதிக்கிறது. இந்தியா மீது அமெரிக்கா தற்போது 50% வரி விதித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீது மெக்சிகோவும் 50% வரியை விதித்துள்ளது. வர்த்தக ஒப்பந்தம் இல்லாத இந்தியா, தென்கொரியா, சீனா, தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா நாடுகள் மீது இந்த வரி விதிப்பை மெக்சிகோ அமல்படுத்தியுள்ளது. தேசிய தொழில் மற்றும் உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதற்காக விதிக்கப்படும் இந்த வரிகள் 2026 ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ உதிரி பாகங்கள், இலகுரக கார்கள், ஆடை, பிளாஸ்டிக், எஃகு, வீட்டு உபயோகப் பொருட்கள், பொம்மைகள், ஜவுளிகள், தளவாடங்கள், காலணிகள், தோல் பொருட்கள், காகிதம், அட்டைப்பெட்டிகள், மோட்டார் சைக்கிள்கள், அலுமினியம், ட்ரெய்லர்கள், கண்ணாடிகள், சோப்புகள், வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் உட்பட 1463 பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து மெக்சிகோவுக்கு ஃபோல்க்ஸ்வேகன், ஹூண்டாய், நிசான் மற்றும் மாருதி சுசுகி போன்ற கார்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. புதிய வரி விதிப்பால் தற்போதுள்ள 20% வரி இனிமேல் 50% அதிகரிக்கும். இதனால் ரூபாய் 10,000 கோடி வர்த்தகம் பாதிக்கப்படும். ஏனெனில் தென்னாப்பிரிக்கா மற்றும் சவுதி அரேபியாவிற்கு பிறகு மெக்சிகோ இந்தியாவின் மூன்றாவது பெரிய கார் ஏற்றுமதி சந்தையாகும். 2023ஆம் ஆண்டில் இந்தியா மெக்சிகோவின் மீது 9வது பெரிய வர்த்தக பங்காளியாக இருந்தது. இந்திய தரப்பிலிருந்து வர்த்தக பட்டியலில் ஏற்றுமதி செய்யப்படும் மிக முக்கியமான பொருட்கள் ஆட்டோமொபைல்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள், மருத்துவப் பொருட்கள் மற்றும் பொறியியல் பொருட்கள் ஆகும்.